கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் சகல கண்களுக்கு முன்பதாகவும் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். எதிரிகளுக்கு முன்பதாக, அவனை விரும்பாத மக்களுக்கு முன்பதாக நான் சர்வ வல்லவராக உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நிரூபித்து விசேஷமானவனாக தேவன் அவரை மாற்றினார். அதே தேவன் உங்களையும் மேன்மை பெற்றவர்களாக, விசேஷமானவர்களாக எல்லா கண்களுக்கும் முன்பதாய் நிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். யோசுவா நான்கு பதினான்கில், அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். அந்நாளிலே நாள் ஒன்று வந்தது. அந்த நாளில் யோசுவாவின் தலை நிமிர்ந்தது. அவர் வாழ்க்கையிலே புதிய திருப்பம் உண்டாயிற்று. எல்லா ஜனங்களும் அவரை குறித்து பயந்தார்கள். எல்லா ஜனங்களும் அவரை மதித்தார்கள். தேவனுக்கு அடுத்தபடியாக அந்த தேவ மனிதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கவனமாய் கேட்டு அதன்படி நடந்து ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கும் நாள் ஒன்று வரும். அந்த நாளிலே நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள், மேன்மைப்படுத்தப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், கனப்படுத்தப்படுவீர்கள். யார் உங்களை இகழ்ந்து அற்பமாய் நினைத்தார்களோ அதே ஜனங்களுக்கு முன்பதாய் கர்த்தர் உங்களை மேன்மை உள்ளவர்களாக, கனத்துக்குரியவர்களாக நிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஒருவேளை பொருளாதாரத்திலே பல்வேறு சூழ்நிலையிலே நீங்கள் நிலை குலைந்து பாதிக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை எல்லா கண்களுக்கும் முன்பதாய் விசேஷித்தவர்களாய் நிறுத்தும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த நாளில் கூட அந்த மேன்மையின் ஆசீர்வாதம் துவங்கலாமே. ஒப்புக் கொடுங்கள் ஆண்டவர் கையிலே. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஜனங்களுக்கு மத்தியிலே உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட மேன்மையற்று வாழ்கிற ஜனங்களுக்காய், கவலையோடு வாழ்கிற ஜனங்களுக்காய் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. இப்பொழுதே ஒரு தைரியம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும், ஒரு ஆசீர்வாதம் பிள்ளைகளை நிரப்பட்டும். இந்த நாளிலே யோசுவாவை உயர்த்தின மேன்மைப்படுத்தின கர்த்தருடைய கரம் இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்கள் மேல அமர்வதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.